அஸ்ஸலாமு அலைக்கும். இது பாருங்கள், வெயில் காலத்துக்கு தர்பூசணி. இது பாருங்கள், இது வந்து இந்த வாழைப்பழம். இது வந்து மாதுளம்பழம், இது ஆப்பிள், இது சாத்துக்குடி, இது வந்து தென்னிப்பழம். இதுதான் நிறைய பழங்கள். இந்த பழம்லாம் நம்ம வெயில் காலத்தில் சாப்பிடணும். சாப்பிட்டா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சியாக, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹ் நமக்காக வெயில் காலத்தில் நிறைய பழங்கள் கொடுக்குறான். நம்மளுக்கு நல்ல புழுக்கம் இருந்தாலும் பழங்கள், விதவிதமான பழங்கள் சாப்பிட்டு நம்ம நல்லா குளிர்ச்சி அடையணும். நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் பசங்களுக்கு வாங்கி கொடுங்க. நம்ம உடம்புக்கு நல்லா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.